பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமார் முதலில் பாஜகவோடு கூட்டணி அமைத்து அங்கு நடந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக ஆதரவோடு பீகார் மாநில முதல்வரானார். பின்பு பாஜக தந்த கடும் நெருக்கடி காரணமாக பாஜக கூட்டணியை விட்டு விலகினார். தனது முதல்வர் பதவியையும் ராஜினாமா செய்தார். உடனடியாக லாலு பிரசாத் யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தளத்தோடு இணைந்து அதன் ஆதரவோடு மீண்டும் உடனடியாக முதல்வர் பொறுப்பை ஏற்றார். இந்த நிலையில் நரேந்திர மோடியையும் பாஜகவையும் எதிர்க்கும் விதமாக இந்தியா கூட்டணியை உருவாக்கினார் நிதிஷ்குமார். இந்த கூட்டணியில் ராகுல் காந்தி, மு.க.ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், நிதிஷ்குமார் ஆகியோர் இணைந்தனர். இந்த இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்று அடுத்த பிரதமரை தேர்வு செய்யும் என்று ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். காங்கிரசும் அவ்வாறுதான் பிரச்சாரம் செய்தது. மதவாத கட்சியான பிஜேபியையும் நரேந்திர மோடியையும் தோற்கடிப்பதே எங்கள் கூட்டணியின் முக்கியமான நோக்கம் என்று பிரச்சாரம் செய்து வந்தார்கள் மு.க.ஸ்டாலினும் ராகுல் காந்தியும். இன்னும் 2 மாதத்தில் டெல்லி பார்லிமெண்ட் தேர்தல் வரவிருக்கும் நிலையில் இந்தியா கூட்டணியிலிருந்து அதிரடியாக வெளியேறினார் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார். காங்கிரசுக்கும் நிதிஷ்குமாருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்தான் இதற்கு காரணம். மேலும் லாலு பிரசாத் யாதவின் ஆர்ஜேடி கட்சி கூட்டணியால் கிடைத்த பீகார் மாநில முதல்வர் பதவியையும் உடனடியாக ராஜினாமா செய்து ராகுல் காந்தி, மு.க.ஸ்டாலின் ஆகியோரை அதிர வைத்தார் நிதிஷ்குமார். அடுத்ததாக உடனே பாஜகவுடன் கூட்டணி அமைத்து பாஜக எம்எல்ஏக்கள் ஆதரவோடு உடனடியாக மீண்டும் பீகார் முதல்வராக பதவியேற்றார் நிதிஷ்குமார். அதோடு பிஜேபி எம்எல்ஏக்கள் 2 பேருக்கு துணை முதல்வர் பதவியையும் வழங்கி ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் மு.க.ஸ்டாலினுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினார் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார். இந்தியா கூட்டணியில் இருந்து மம்தா பானர்ஜியும் அதிரடியாக விலகிவிட்டார். அரசியலில் என்ன வேணா நடக்கலாம், எப்படி வேணா நடக்கலாம் என்பதற்கு நிதிஷ்குமாரின் அதிரடி ஆக்ஷன் அரசியல் இந்திய அரசியல் வட்டாரத்தை பரபரப்பாக பேச வைத்திருக்கிறது. இது இப்படி இருக்க இன்னும் இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும் என்று கூறிக்கொள்கிறார்கள் திமுகவும் காங்கிரசும். இதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.